திமுகவின் உயிர் தொண்டர்கள் அனைவருக்கும் இனிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி, தற்சமயம் திமுகவை விமர்சித்து பேசிய மோடியின் பேச்சு பதிலடி கொடுத்த மு.க. ஸ்டாலின். திமுகவை விமர்சித்த மோடியின் பேச்சு பதிலடி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின். என்னதான் நிகழ்ந்தது? ஸ்டாலினை விமர்சித்த மோடி சட்டென்று களத்தில் இறங்கி அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் செய்த நெகிழ்வான செயல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். அதை பற்றிய ஒரு முக்கிய காணொலியை இந்த வீடியோவில் நாம் பார்க்குறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் தர முடியும். தமிழ்நாட்டுக்கு வந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை விமர்சித்த பிரதமர் மோடி சட்டென்று களத்தில் இறங்கிய அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போனது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் சுற்றுலா பயணத்தின் இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோவின் 2வது ஏவுதளம் அடிக்கல் நாட்டு விழா உட்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டார். அப்பொழுது நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பேசிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து விமர்சனங்களை முன்வைத்தார். அதாவது 21ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் வெற்றிகரமான வளர்ச்சியை உலக நாடுகள் ஆச்சரியப்படுத்தியது என்றும், அதனால் திமுக அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாகவும், தமிழக வளர்ச்சிக்கு எதிராக செய்தி வெளியிடுமாறு ஊடகங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை இந்தியாவின் வளர்ச்சிக்கு இணையாக கொண்டு செல்வதே என்னுடைய நோக்கம் என்றும் பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடி இவருடைய பேச்சுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது வழக்கம் போல் பல்வேறு கோட்ட களத்தில் குதித்த அமைச்சர் தேசிய அளவிலான வளர்ச்சியை விட சிறப்பாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒட்டுமொத்த இந்தியர்களின் வளர்ச்சி வீதத்தை காட்டிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி வீதம் அதிகமாக இருப்பதையே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நிலைமை இப்படி இருக்க பிரதமர் மோடி அவர்கள் ஏன் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பின்னுக்கு செல்ல கொள்கிறார் என்றும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை இந்திய வளர்ச்சிக்கு இணையாக கொண்டு செல்வேன் என்று கூறியது பிடிஆர் அவர்களின் இவ்வாறு பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய பிறந்த நாளில் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு வேகமாக வளர்ந்து வருவதாகவும், மத்திய அரசு முதலில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமானம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றட்டும் என்றும், மத்திய அரசு நியமித்த ஆளுநர் அரசின் மசோதாக்களில் கையெழுத்து போராட்டம் என்றும் அதன்பின் தமிழ்நாடு வளர்ச்சி பற்றி பேசுங்கள் என்றும் பிடிஆர் அவர் காட்டமாக பதிலளித்தார். கடந்த சில நாட்களாகவே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் பிடிஆர் அவர்களுக்கிடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக பாஜகவினர் கூறி வந்தனர். அதன்படி சில நாட்கள் ஒதுங்கியே இருந்த பிடிஆர் அவர்கள் மீண்டும் ஹைலைட்டுக்கு வந்துவிட்டார். ஸோ இதனால் கடந்த ஒரு மாதமாக பிடிஆர் அவர்களின் மீண்டும் திமுகவில் முக்கிய நபராக வலம் வருகிறார். பாஜகவிற்கு எப்பொழுதும் தகுந்த கோடு போட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.